Idhayam wishes you a very happy new year.
போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை தமிழக அரசு உடனடியாக தொடங்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் O paneer selvam வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போக்குவரத்து பணியாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களும் பயனடையும் வண்ணம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை எண் 152இல் கொடுக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று 2.5 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு உள்ளிட்ட நியாயமான கோரிக்கைகளை பரிசீலிக்க கூட தயங்குவது வேதனை அளிக்கிறது. பல கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்க முடிவு செய்துள்ளன. தொழிற்சங்க நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் வகையில் சில வாய்மொழி உத்தரவுகளை அதிகாரிகளுக்கு திமுக அரசு பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. திமுக அரசின் இந்த தொழிலாளர் விரோத போக்கு கடும் கண்டனத்திற்குரியது. தமிழக முதல்வர் இதில் உடனடியாக தலையிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்து தொழிற்சங்கங்களுடன் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஓரிரு மாதங்களில் அவற்றுக்கு உரிய தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.